எங்கள் பாட்டி இந்த கருப்பு உளுந்தங்களியை சூப்பராக பண்ணுவாங்க. இதோட தனித்துவமே அதில் சேர்க்குற ஒரு ஒரு பொருளும் தான்.
டெலிவரிக்கு அப்புறமா எலும்பும் கர்ப்பப்பையும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
கருப்பு உளுந்து எலும்புக்கு நல்ல பலம் கொடுக்கும். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி.
புது மாப்பிள்ளைங்களுக்கு மட்டுமே கொடுக்கும் மாப்பிள்ளை சம்பா.
பெண்களுக்கு இருக்கும் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும் பூங்கார் அரிசி.
எப்பவுமே இளமையா வைத்திருக்கும் கருங்குருவை. சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கும் காட்டு ஆனம் அரிசி. கெட்ட கொழுப்பை குறைக்கும் குள்ளக்கார் அரிசி.
இதோடவே பச்சரிசி, பாசிப்பருப்பு, சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து மில்லில் கொடுத்து அரைச்சிட்டிங்கனாலே கருப்பு உளுந்தம் பொடி தயாராயிருச்சு. இதில் 2 ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி உப்போ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து டெய்லி கஞ்சியாக குடிக்கலாம். இல்லை வாரத்தில் ஒரு வாட்டி களியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு கப் மாவோட கருப்பட்டி தண்ணி கலந்து இந்தளவு நல்லா திக்காக வெந்ததுக்கப்புறமா 1/4 கப் நெய் இல்லை 1/4 கப் நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சத்துள்ள உளுந்தங்களி தயாராயிருச்சு. இதை டெலிவரிக்கு அப்புறமாவும் எடுத்துக்கலாம். பெரிய பொண்ணான பெண் குழந்தைங்களும் எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். என்னால் இவ்வளோ ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் கருப்பு உளுந்தங்கஞ்சி பொடியை இதே பக்குவத்தில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பேஜை டேக் பண்ணியிருக்கேன். கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். லிங்க் சென்ட் பண்ணி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.